முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை நேற்று கைது செய்திருக்கிறார்கள். இப்படி ஒரு மோசமான நிலைமை, கேவலமான நிலைமை. ஊழலை ஒழி ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னா நாங்க ஊழல் செய்ய யாரையும் அனுமதிக்க மாட்டோம், நாங்களே செய்ய மாட்டோம், ஊழல் செஞ்சா கடுமையான தண்டனை கொடுப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு எஸ்பிஐ பாண்டு மூலமா மிகப்பெரிய கொள்ளையை கார்பரேட் கம்பெனிகள் எல்லாம் விரட்டி அவர்களிடம் கொள்ளையடித்திருக்கிறார் இந்த மோடி. இப்படிப்பட்ட ஊழல் பேர்வழிகள், ஊழலை பற்றி பேச யோகிதை இல்லாத பிஜேபி இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியினுடைய தன்னிகரல்லா தலைவரை கைது செய்திருக்கிறார்கள். இது இந்தியா முழுவதும் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சி ஒரு சாதாரண கட்சி அல்ல. ஆம் ஆத்மி கட்சி ஒரு சாதாரண கட்சி அல்ல. கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பத்தே ஆண்டுகளில் எந்தவித கூட்டணியும் வைக்காமல், ஓட்டுக்கு பணமே கொடுக்காமல் தேசிய கட்சி அந்தஸ்தை பெற்ற ஒரு மாபெரும் கட்சி ஆம் ஆத்மி கட்சி. தொடர்ந்து டெல்லியில் எதிர்பாராத சர்ப்ரைஸ் பார்ட்டி தான் ஆம் ஆத்மி கட்சி. டெல்லியில் தொடர்ந்து மூன்று முறை இந்தியாவில் யாரும் எதிர்பார்த்திராத வகையில் வெற்றி நடை போட்டு வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி தான் ஆம் ஆத்மி கட்சி. அதே போல் இன்று இந்தியாவை வியக்கின்ற வகையில், பார்ப்பவர்கள் எல்லாம் கேட்கிற வகையில், என்னப்பா டெல்லியில ஜெயிச்சது இல்லாம பஞ்சாப்ல வேற ஜெயிச்சிட்டீங்க போட்டிருக்கு அப்படி என்று சொல்லி ஒரு அதிர்ச்சியை இந்தியாவுக்கு தந்ததுதான் ஆம் ஆத்மி கட்சி. அதோடு மட்டுமல்லாமல் குஜராத்துக்கும் உள்ளே போய் மோடியின் கோட்டையிலே ஓட்டையை போட்டு அங்கே பனிரெண்டு சதவீத வாக்குகளை பதிமூணு சதவீத வாக்கு பெற்று அங்கேயும் ஐந்து இடங்களை கைப்பற்றி காட்டிய இயக்கம் தான் இந்த ஆம் ஆத்மி கட்சி. இந்த வளர்ச்சியை பிடிக்கல. இந்தியாவில எல்லா மாநிலங்களும் உங்க கையில இருக்குன்னு நினைக்கிறீங்க. எங்களிடம் நாங்கள் தான் வலிமை மிக்கவர்கள், நான் தான் ஐம்பத்தாறு இன்ச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த மோடி டெல்லியில் என்னடா இந்தியா பூரா ஆட்சி பண்றோம், டெல்லியில பண்ண முடியலையே, தலைநகரத்துல முடியலையே, இங்கே ஒரு நாலரை அடி மனிதன் இங்கே டெல்லியை கைப்பற்றி கையில் வைத்திருக்கிறார்கள். மக்கள் எல்லாம் நல்லதை செய்கிறார், மக்கள் தானாக வந்து வாக்களிக்கிறார்கள், தொடர்ந்து வெற்றி நடை போட்டிருக்கிறார். இவரை வீழ்த்த வேண்டும், வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அங்க நல்ல தண்ணி குடிக்கிறதற்கு வந்தவுடன் அவர் கொடுத்த நல்ல செய்தி என்னன்னு கேட்டா, குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்தார். ஒவ்வொரு வீட்டுக்கும் இருபதனாயிரம் லிட்டர் தண்ணீரை வீடு வீடு தேடி கொண்டு போய் கொடுக்கப்பட்டது குழாய்கள் மூலம்.
ஒவ்வொருத்தரும் நான் உங்க வீட்டு பிள்ளை ஓட்டு போடுன்னு கேட்கிறான். உங்க வீட்டு பிள்ளை ஓட்டு போடுன்னு கேட்கிறவங்க உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி கரண்ட் பில் பாவம் கட்ட முடியாம தவிக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டிற்கும் இருநூறு யூனிட் மின்சாரத்தை வழங்கியவர் தான் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால். இன்னைக்கு மாசம் மாசம் இன்னைக்கு பிள்ளைகள் எல்லாம் எத்தனையோ பேர் படி படி பள்ளி பள்ளிக்கூடத்துல சேர்த்துடுறோம். ஃபீஸ் கட்ட முடியாம நம்ம கிட்ட எல்லாம் தூக்கிட்டு வர்றாங்க. ஐயா ஏதாவது ட்ரஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வர்றாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை இல்லாமல் டெல்லியில் தனியார் பள்ளிக்கூடங்களை விட மிக சிறப்பான பள்ளிக்கூடங்களை கட்டி கட்டி தந்தவர் அரவிந்த் கெஜ்ரிவால். கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் குழந்தைகள் டெல்லியில் அரசு தனியார் பள்ளிக்கூடங்களில் படித்திருந்த குழந்தைகள் இன்னைக்கு அரசு பள்ளிகளில் போய் படிக்கிறாங்க. இப்படி ஒரு அருமையான ஒரு ஆட்சியை தர்றது பிடிக்கல. இதை வைத்துத்தான் டெல்லி வெற்றி பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு மாநிலமாக வெற்றி பெற்றுக் கொண்டு வந்திருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டிலும் ஆம் ஆத்மி கட்சி ஒரு சிறப்பான அந்தஸ்தையும் மரியாதையும் பெற்றிருக்கிறது. எல்லா இடங்களிலும் மக்கள் ஆம் ஆத்மி கட்சி வரவேற்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. இதனாலதான் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை ஊழலை ஒழிக்கிற ஒரு நாடு உருப்படணும்னா ஊழல் செய்யக்கூடாது, மக்கள் பணத்தை திருடக்கூடாது, மக்கள் பணத்தை திருடக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் இது. உலகத்திலேயே ஊழலை ஒழிக்கணும்னு உருவாக்கப்பட்ட ஒரே கட்சி இந்த ஆம் ஆத்மி கட்சி. அந்த ஆம் ஆத்மி கட்சி இந்தியாவிலேயே எல்லா மாநிலங்களிலும் கடன் இருக்கு. லட்சம் கோடி லட்சம் கோடி கணக்கில் லட்சக்கணக்கான கோடிகளில் கடன் வைத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற இந்த நாட்டில் கடனே இல்லாமல் ஒரு மாநிலம் ஆட்சி நடத்துகிறது என்றால் அது டெல்லி, அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான டெல்லி ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஆட்சி. எந்த பயமும் இன்னைக்கு அதை தான் பொறுக்காத மோடி நாங்கள் ஆட்சி கட்டிலில் ஏறி உட்கார்ந்து எங்களை லேசா நினைச்சிட்டாரு ஆரம்பத்துல. இது என்னடா டெல்லியை விட்டு இவங்க எங்கடா போக போறாங்கன்னு. டெல்லியை வரும்போது ஆனால் அன்றிலிருந்து ஆளுநர்களை வைத்து எங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலை முடிந்த அளவு நசுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அதிகாரங்கள் எல்லாம் அங்க காவல்துறை கூட எங்களுக்கு கிடையாது. அங்க இருக்கிற அதிகாரங்கள் எல்லாம் கைப்பற்றினார்கள். ஒரு கார்பரேஷன் லெவல் அதிகாரம் கூட அங்க டெல்லியில கிடையாது. எல்லாத்தையும் அந்த மாதிரி பண்ணாங்க. ஆனால் அது தொடர்ந்து அடுத்த பஞ்சாப்ல மக்கள் கொடுத்தாங்க செல்வாக்கு. அதனால இதையெல்லாம் பொறுக்க முடியாத, இந்த ஒரு வளர்ச்சியை பொறுக்க முடியாத மோடி, ஊழலை ஒழிக்கணும் தானே நீ வந்த, நீ ஊழல் தான் செஞ்சிருக்கிறேன்னு உன் மேல நான் வழக்க போடுவேன்னு சொல்லி அவர் மீது வழக்கை போட்டு அவருடைய துணை முதல்வரை கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக எந்த ஆதாரமும் இதுவரை கொடுக்கப்படவில்லை. இதுவரை டெல்லி உயர் நீதிமன்றத்தில் சாரி டெல்லி நீதிமன்றத்தில் எந்த எந்த சிபிஐ எந்த அமலாக்கத்துறை அரவிந்த் கெஜ்ரிவால் மீது வழக்கு போட்டதோ அந்த நீதித்துறை அந்த அவர்களே டெல்லி நீதிமன்றத்துக்கு வந்து நாங்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நூறு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டதா புகார் கொடுத்தவங்க, புகார் எஃப்ஐஆர் போட்டவங்களே சொல்றாங்க கிட்டத்தட்ட எழுபது கோடி ரூபாய்க்கு எங்கள்கிட்ட ஆதாரம் இல்லை அப்படின்னு டெல்லி டெல்லி நீதிமன்றத்தில் சொல்றாங்க. மீதி முப்பது கோடி ரூபாய், எழுபது கோடி, மீதி முப்பது கோடி எங்க இருந்து வந்துச்சுன்னு கேட்கிறப்ப அங்க தமிழ்நாட்டில இருந்து ரமேஷ் ராஜேஷ் சொல்லி ஒரு மார்வாடி ஒருத்தர் போய் டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவாலையும் அவர்களுடைய ஆம் ஆத்மி கட்சியிடம் முப்பது கோடி ரூபாயை கொடுத்ததா சொல்றாரு. ஆக நீதிமன்றம் அதற்கும் பதில் சொல்லிவிட்டது. எழுபது கோடிக்கு சிபிஐ சிபிஐக்கும் அமலாக்கத்துறை சொன்ன எழுபது கோடியில இதுவரைக்கும் எந்த ஆதாரமும் கொடுக்கப்படவில்லை. அதே போல் இந்த முப்பது கோடி என்று சொல்லக்கூடிய இந்த முப்பது கோடிக்கும் எந்த ஆதாரமும் இதுவரை இல்லை என்று நீதி டெல்லியினுடைய நீதிமன்றம் ஓப்பனாவே தெரிவிச்சிருச்சு. இதுக்கு மேல என்னடா எங்களை அரெஸ்ட் பண்றீங்க? இதுக்கு மேல என்ன வேணும் உனக்கு? எந்த யோகிதையும் இல்லை. கொள்ளையடிக்கிற கும்பல் இந்த மோடி அமித்ஷா கும்பல் வந்து இந்த நாட்டை சுரண்டி கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டம். இந்த கூட்டம் என்ன செய்யுதுன்னு சொன்னா, பாண்டு தேர்தல் தேர்தல் பத்திரம்னு ஒண்ணு சொல்லி, நல்லா கேட்கணும், தேர்தல் பத்திரம்னு சொல்லி தனியார் கம்பெனிகளை, கார்பரேட் கம்பெனிகளை எல்லாம் மிரட்டி இருக்கிறார்கள். கார்பரேட் கம்பெனி வந்து உங்களுக்கு ஃபண்டு கொடுக்கணும், டொனேஷன் கொடுக்கணும்னா ஏழு பர்சன்ட் தான் கொடுக்கணும். அது லாபம் உள்ள கம்பெனியா இருக்கணும். இருந்தால் ஏழு சதவீதம் அவர்கள் கொடுக்கலாம். ஆனால் இவர்கள் என்ன செய்திருக்கிறார் என்றால் நஷ்டத்தில் இயங்கி இருக்கின்ற கம்பெனிகள் எல்லாம் பெரட்டி முதல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இபி இடி ரைடு போயிருக்கோம். மூணாவது நாள் பாண்டுக்கு ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறான், நூறு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறான், ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறான். இந்த அவர்கள் வாங்கிய அத்தனை கம்பெனிகளில் பெரும்பாலான கம்பெனிகள் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற கம்பெனிகளில் இந்த மோடியும் பாரதிய ஜனதா கட்சியும் அமித்ஷா கூட்டம் இருக்கிறதே மக்களின் பணத்தை கொள்ளையடித்திருக்கிறார்கள். இந்த ஊழல் பேர்வழிகள் யாரை பார்த்து ஊழல்வாதிங்கிற, நீ யாரை பார்த்து கைது செய்யறங்கிற, சம்மன் கொடுத்தாங்கிற, சம்மன்னா விசாரணை, வாரண்ட்னா கைது. சம்மன் கொடுத்துட்டு விசாரணைக்கு வான்னு சொல்லிட்டு எங்க மணிஷ் சிசோடியாவை அழைச்சிட்டு போய் ஒரு வருஷமா பெயில் கொடுக்காம வச்சிருக்கிற நீதிமன்றத்தை கூட தெரியல எனக்கு. அந்த நீதிமன்றம் கூட பிஜேபி வழக்கறிஞர் நீதிபதிகள் அணின்னு இருக்கோ என்னமோ தெரியல. அவர்கள் எல்லாருமே அவர்கள் ஒரு ஒரு சில நல்ல நீதிபதிகள் இந்த நாட்டில் இருக்கிறதுனாலதான் இந்த நாடு நல்லா போய்கிட்டு இருக்குது. சந்திரசூட் போன்றவர்கள் வந்தாதான் இன்னைக்கு அவங்களுக்கு பெரிய தலைவலியா இருக்குது. ஆக இது எல்லாம் இது இந்த ஊழல் பேர்வழிகள், கண்டிக்கத்தக்கவர்கள். இது பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டை நாசம் செய்து கொண்டிருக்கிறது. எந்த மாநிலத்தையும் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை நிம்மதியா விடுறது இல்ல. ஊழல் செஞ்ச ஊழல் செஞ்சேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏமாத்துறது. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஆளுநர் உச்ச நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். பொன்முடியிற வழக்குல மன்னிப்பு கேட்கிறாரு. மன்னிப்பு கேட்கிறேன்னு சொன்னா நீ தப்பு பண்ணிருக்கேன்னு தானே அர்த்தம், சட்டத்தை ஏமாற்றி இருக்கிறேன்னு தானே அர்த்தம். ஆக ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இங்கே நிலவி கொண்டிருக்கிறது. இந்த பாரதிய ஜனதா கட்சி வீழ்த்தப்பட வேண்டும். அதற்காக இது இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்க. நிச்சயமாக பொய்யை ஒன்றே மூலதனமாக வைத்து இந்த தமிழ்நாட்டிலும் நீங்கள் புகுந்து கொண்டிருக்கிறீர்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு நேர்மையான முதலமைச்சரை, நேர்மையான தலைவரை கைது செய்திருக்கிறீர்கள். இது தமிழக ஆம் ஆத்மி கட்சி நேற்றிலிருந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்தியா முழுக்கவும் இதற்கான எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் எதிர்த்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்தியா கூட்டணியில ஆம் ஆத்மி கட்சி சேர்ந்ததுதான் பிரச்சனை, வேற ஒண்ணும் கிடையாது. இந்தியா கூட்டணி ஒண்ணும் சேராதுன்னு நினைச்சான், இந்தியா கூட்டணி எடுபடாதுன்னு நினைச்சான். இந்தியா கூட்டணியில் அரவிந்த் கெஜ்ரிவால் என்ற ஒரு மாமனிதர் அந்த இந்தியா கூட்டணியில் சேர்ந்ததற்கு பிறகுதான் இந்தியா கூட்டணியே வலிமை பெற்றிருக்கிறது. இந்தியா கூட்டணியில் ஆம் ஆத்மி சேராது, அரவிந்த் கெஜ்ரிவால் சேர மாட்டாரு, சண்டை சச்சரவு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தது. இன்றைக்கு அதை மாற்றி நாடுதான் முக்கியம், எங்களுக்கு கட்சி முக்கியமா நாடு முக்கியமா என்றால் நாடுதான் முக்கியம் என்பதை அரவிந்த் கெஜ்ரிவால் நிரூபித்து காட்டியிருக்கிறார். அருமையான செட்டில்மெண்ட், அருமையான சீட் ஷேரிங் பண்ணி இன்னைக்கு வெற்றி நடை போட்டது இந்த இந்த அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் பிடிக்கல. இவர்கள் தோல்வி அடைய போவது உறுதி. நூத்தி ஐம்பது நானூறு சீட்டு எவ்வளவு சொல்லுவானா? நானூறு சீட்டு ஜெயிக்க முடியுமா உன்னால? இத்தனை தடவை ஜெயிச்சிருக்கிறியா? இந்த தடவை ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா இருக்கிற இந்த காலகட்டத்துல நானூறு சீட்டுக்கு என்ன வேலை? நீ நாற்பது சீட்டு அதிகப்படியாக இவர்கள் நூற்றி ஐம்பது சீட்டுகளுக்கு மேல ஜெயிக்க முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை தான் தானே தமிழ்நாட்டில் திரும்பி திரும்பி வர்ற நீ. அங்க முடியல, அங்க வடநாட்டுக்காரன் போனா எதிர்த்துட்டான். இங்க தமிழ்நாட்டிலாவது ஏதாவது ஏலம் உள்ளான்னு வந்திருக்கிற. இங்கேயும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை உங்கள் மீது, உங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இங்கேயும் நீங்க ஓட்டு மிஷின்ல ஏதோ ஃப்ராட் பண்ண போறீங்க. அதை லாபி பண்றதுக்கு தான் எங்களுக்கு இங்க செல்வாக்கு இருக்குன்னு காட்டுறதுக்கு தான் எங்களுக்கு மக்கள் மோடி பின்னாடி வர்றாங்கன்னு ஒரு பொய்ய புரட்டை உண்டாக்குவதற்கு தான் நீங்கள் தமிழ்நாட்டில் மீண்டும் மீண்டும் வந்து இங்கே ஏமா மக்களை ஏமாற்ற நினைக்கிறீர்கள். இங்கே உங்களுடைய பாச்சா பலிக்காது. நிச்சயமாக இந்தியாவில் எந்த கட்சியும் தோற்காத கட்சி அல்ல, எந்த பிரதமரும் தோல்வி அடையாத பிரதமர் அல்ல. ஆகையினால் நான் தெளிவாக சொல்லுகிறேன், உங்களை வீழ்த்துவதை தவிர ஆம் ஆத்மி கட்சிக்கு வேற வேலை இல்லை. இந்த கொஞ்சம் பொறுங்க, இந்த இதை ஒழிப்பதை தவிர ஏங்க டைவர்ட் பண்றீங்க? ஆகையினால முடிக்கதான் போறேன். ஆகையினால ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், நல்லவர்கள் அரசியலுக்கு வரணும் அப்படிங்கறத உணர்த்துவதற்கு நாங்கள் இந்த இறங்கி இருக்கிறோம். இந்த தேர்தலில் மக்கள் மத்தியில இவர்களுடைய அயோக்கியத்தனத்தையும் இவர்களுடைய அடாவடியையும் நாங்கள் ஆம் ஆத்மி கட்சி தோழர்கள் வீடு வீடாக சென்று மக்களிடம் எடுத்து சொல்லுவோம். தமிழ்நாட்டில் நாற்பதற்கு நாற்பது தொகுதிகளில் ஒரு தொகுதி கூட உங்களை நாங்கள் ஜெயிக்க விட மாட்டோம் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இப்போது நாங்க நல்ல பரவாயில்ல, நல்ல பஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. என்ன நாங்க வந்து மக்களுக்காக போராடுறவங்க. எங்களுக்கு ஐயா, எங்களை கைது பண்றதா வழக்கமா போச்சு. இன்னைக்கு எங்க தலைவரை கைது பண்ணிருக்கிறீங்க. அதனால இந்த கைது இதுக்கெல்லாம் பயந்த ஆளு நாங்க கிடையாது. இருந்தாலும் நாங்க நியா- நியாயமான முறையில் நேர்மையான எங்கள் உங்கள் ஆதங்கத்தை நாங்க வெளியில சொல்ல வந்திருக்கிறோம். கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணுங்கிறது எங்கள் தான் எங்களோட நோக்கம். இது மாதிரி அடாவடி கும்பல் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களோட நோக்கமாக இருக்கிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். கோஷம் போடுங்க.
விடுதலை செய், விடுதலை செய், அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், அரவிந்த் கெஜ்ரிவாலை விடுதலை செய், எங்கள் தேசிய தலைவரை விடுதலை செய். மோடி அரசு முட்டாள் அரசு, மோடி அரசு முட்டாள் அரசு, எங்கள் தேசிய தலைவரை விடுதலை செய். ஒழிக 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 ஒழிக, ஈடியையே மோடியே ஒழிக.